வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு புனிதமான திருவிழாவின் கதையை கேட்கப் போகிறோம். முருகப்பெருமானின் தெய்வீக சக்தியை உணர்த்தும் தைப்பூசம் பற்றிய உண்மையான கதை என்ன? நீங்கள் தைப்பூசம் வேலின் மகிமை பற்றி கேட்டிருக்கிறீர்களா? தேவர்களை வேதனைப்படுத்திய அசுரன் யார்? முருகப்பெருமான் எப்படி தோன்றினார்? தைப்பூசத்தின் ஆழமான அர்த்தம் என்ன? இந்த கதையை முழுவதுமாக கேளுங்கள். கடைசியில் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான பாடத்தை இங்கே பெறலாம். தாரகாசுரனின் ஆதிக்கம் மிகவும் தொலைக்காலத்தில் உலகம் ஒளிமயமாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு மிக பிரம்மாண்டமான அசுரன் தோன்றினான். அவன் பெயர் தாரகாசுரன். அவன் சிவபெருமானை கடுமையாக தவம் செய்து ஒரு வரம் பெற்றான். அந்த வரம் எதையென்று தெரியுமா? சிவபுத்திரன் மட்டுமே அவனை வெல்ல முடியும் என்று. ஆனால் சிவபெருமானுக்கு ஆண் பிள்ளை இல்லை. அது புரிந்தவுடன் தாரகாசுரன் இந்த உலகையே தனது ஆளுமையில் கொண்டு வந்தான். தெய்வங்கள் அவன் கொடுமைகளை சகிக்க முடியாமல் சிவபெருமான் அருகில் சென்று உதவி கோரினர். முருகனின் தெய்வீக தோற்றம். சிவபெருமான் தியானத்தில் இருந்தார். திடீரென அவரது மூன்றாவது கண் திறந்து அதிலிருந்து ஆறு ஒளிப்பொறிகள் பறந்து சென்றன. அவை சரவணப் பொய்கை என்ற ஒரு புனித குளத்தில் விழுந்தன. அந்த ஒளிப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். ஒரு நாள் அன்னை பார்வதி வந்தார். தன் குழந்தைகளை தனது கரத்தில் ஏந்த ஆறு குழந்தைகள் ஒன்று சேர்ந்தன. அந்த பெருமொழியாக தோன்றியது ஆறுமுகனாகிய முருகப்பெருமான். வேல் அருளப் பெற்ற நாள். இப்போது முருகன் வலிமையான போர்க்கேந்திரமாக வளர்ந்திருந்தார். ஆனால் ஒரு நாள் அன்னை பார்வதி அவரை அழைத்தாள். அவர் மகனை பார்த்து கூறினார், முருகா, நீ தாரகாசுரனை அழிக்க வேண்டும். இதோ உனக்கு ஒரு தெய்வீக ஆயுதம். அவர் தன் கரத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான வேலை எடுத்துக்க கொடுத்தார். இது வெறும் ஆயுதமில்லை. இது அறிவின் சக்தி, யுக்தியின் வெளிப்பாடு, தீயதை அழிக்கும் ஒளி. இந்த நாளே தைப்பூசம் என இன்று நாம் கொண்டாடுகிறோம். தாரகாசுரனின் வீழ்ச்சி. முருகப்பெருமான் தன் வீரத்தால் மலைகளைக் கடந்து தாரகாசுரனை எதிர்கொள்ள ஆயத்தமானார். போர்க்களம் கண்கெடுக்கும் அளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்தது. தாரகாசுரன் தனது மாய சக்திகளை பயன்படுத்தினார். ஆனால் முருகன் இறுதியாக அவர் தனது சக்தி வேலை தாரகாசுரனின் மார்பில் ஊன்றினார். அசுரன் சரிந்து வீழ்ந்தான். தேவர்கள் மகிழ்ந்தனர். உலகம் மீண்டும் அமைதியடைந்தது. தைப்பூசத்தின் மகிமை. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசம் பண்டிகை. பக்தர்கள் காவடி எடுத்துச் செல்கிறார்கள். இது தங்களது கர்ம வினைகளை போக்க உதவுகிறது.
பால்குடம், அலகு குத்துதல், விரதம் இருக்குதல், இது அனைத்தும் முருகனின் அருளை பெறும் வழிகள். பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் போன்ற முக்கிய முருகன் கோவில்களில் பிரம்மாண்டமான திருவிழா நடைபெறுகிறது. ஆனால் இதன் உண்மையான பாடம் என்ன தெரியுமா? இது வெறும் ஒரு புராணக் கதை அல்ல. வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க அறிவும் தைரியமும் வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கிய குறியீடாகவே முருகப்பெருமான் இருக்கிறார். நண்பர்களே, துன்பங்கள் வந்தால் பயப்படாதீர்கள். நமக்கு முருகனின் வழி இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு முன்னேறுவோம். அறிவால் வெல்லுவோம். அடக்கம், பக்தி, தன்னம்பிக்கை, இதுவே முருகனின் உபதேசம். முருகன் திருவடி சரணம். இதேபோல் உங்களுக்கு பிடித்த தமிழ் புராண கதைகள் மேலும் வேண்டுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாம் சந்திக்கலாம் அடுத்த கதையில். நன்றி.